தூமாவதி தாயை பற்றிய மேலும் ஒரு பதிவு. எதிரியை அடிப்பதற்கும் ஒடுக்குவதற்கும் தூமாவதி தாய் செம்மையா வேலை செய்யக்கூடியங்க. அதற்குரிய எந்திரம் தான். அப்படி கூம்பு வடிவில் போட்டு ஒரு ஓமை வந்து திருப்பி போட்டு வச்சு அடித்தோம் அப்படின்னா பயங்கரமாக வேலை செய்யக்கூடியது. எதிரி காலில் வந்து விழுவான். அதற்குரிய மூலமந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் தும் தும் தூமாவதி தேவி சூள ஆன தூமாவதி நம நம சீரிப்பிரிய சீரிப்பிரிய நசி நசி அப்படிங்கிற மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை மூன்று நாட்கள் உரு செய்து செம்பு தட்டில் தகட்டில் வச்சு இந்த எந்திரத்தை போட்டு அடித்து வேலை செஞ்சீங்க அப்படின்னா பயங்கரமாக வேலை செய்யும். இதில் வந்து ஊடால என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா, அந்த சக்கரத்தில் வந்து சண்டால கருமையை நல்லா பூசிடணும். எதிரினுடைய காலடி மண்ணை தகட்டில் வைக்கணும். சக்கரத்தில் எதிரினுடைய பேர் எழுதி அதை தலையை மாற்றி எழுதி அதை எழுதி சுருட்டி அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு ஆயிரத்தெட்டு முறை ஜெபித்து வீட்டினுடைய தாவரத்தில் வைக்கலாம். அல்லது ஒரு கலசத்தில் அடைச்சி கொண்டு போய் மயானத்தில் கொண்டு போய் புதைச்சு எரிமேடையில் கொண்டு போய் தோண்டி புதைச்சாங்க அப்படின்னா அவ எதிரினுடைய வீட்டில் சண்டைகள் கலவரங்கள் அதிகமாக ஏற்படும், வீடு நாசமாகும்.